உக்ரைன் யுத்தம் ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு வரையும் ரஷ்யா பல அப்டேட்டுகள் கொடுத்துருக்கு. அதுல முக்கியமான அப்டேட்டா இப்ப பார்க்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, சண்டை நடக்கக்கூடிய எல்லா பகுதிகள்லையுமே, அதாவது மினிமமா 75% மேல நிலப்பரப்பை நாங்க ஹோல்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டார்கள். லுகான்ஸ் போன்ற பகுதிகளில் கேட்கவே வேணாம், 99.7% போ அம்புட்டு எங்கள்கிட்ட தான் இருக்கு அப்படின்ட்டார்கள். இதை எந்த காலகட்டத்துல சொல்றார்கள் அப்படிங்கிறதா முக்கியம். மிச்சம் உள்ள 25%, அதாவது சண்டை நடக்கக்கூடிய அனைத்து பகுதிகளில். காரணம் என்ன அப்படின்னா, முக்கியமான பகுதிகள் பூராமே 99, 75க்கு மேல தாண்டி போயிருச்சு. இப்ப இவ்வளவு பகுதிகளை எப்படி ரஷ்யா விட்டு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு சிம்பிளான கேள்விக்கு எல்லார்கிட்டையும் பதில் இருக்கும். விட்டு கொடுக்க போறது இல்லையே அப்படிங்கிறத. இந்த டேட்டாவை இப்ப ஏன் ரிலீஸ் பண்றார்கள்? ஒருவேளை அச்சீவ் ஆனனாலயா அப்படின்னு கேட்டோம்னா, டெலிகிராம் சேனல்களை பொறுத்தவரை அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஐரோப்பா பஃபர் ஜோன்னு சொல்லிட்டான். அவன் மனசுல இருக்கிறத சொல்லிட்டான், பஃபர் ஜோனை உருவாக்கும்னு. அவன் பாட்டு இதுக்குள்ள ஒரு பஃபர் ஜோன் சொல்லிக்கூடாத, இதை தாண்டி சொல்லு. இல்ல இல்ல நான் அப்படிலாம் கேட்க மாட்டேன் அப்படின்னா, உண்மையிலே நாங்க பிடிச்சிட்டோம், இதுக்கு மேல நீ பஃபர் ஜோனை கொண்டு வரதா கொண்டு வந்துக்கலாம், அதுவும் அந்த பஃபர் ஜோன்ல உன்னோட பிரசன்ஸ் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத தெளிவா ரஷ்யா ஒரு முறை இராணுவ ரீதியா சொல்றதுதான். காரணம், இதை வெளியுறவுத்துறையை அறிவிப்பு விடல, ரஷ்ய இராணுவம் வெளியிட்டிருக்கு. இப்ப இதுல இடைஞ்சல் வந்தா இராணுவ ரீதியா நடவடிக்கை எடுப்போம், இராணுவ ரீதியான ஆபரேஷன்கள் ஐரோப்பாக்குள்ளேயே நடக்கும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சத்தம் இல்லாம சொல்லிவிட்டார்கள் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஐரோப்பிய தலைவர்களை பொறுத்தவரையும் நாங்களே எப்ப பிச்சுக்கிட்டு போலான்னு காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவர்களோட எண்ண ஓட்டம் இருக்கு. ஏன் அப்படின்னா, ஏறக்குறைய அவர்களை நேரடி தாக்குதல் மாதிரி நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இது பத்தாது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா you turn அடிக்குது. அந்த you turn அடிச்சிருவேன் அப்படிங்கிறத சிம்பாலிக்கா சொல்லி காட்டுறார்கள். அமெரிக்காவை பொறுத்தவரை எல்லாமே அப்படித்தானே. ஒண்ணு நேரடியா மோதுவாங்க, இல்ல மறைமுகமா மோதுவாங்க. அதே மாதிரி நேரடியான அறிவிப்பு இல்ல மறைமுக அறிவிப்பு இருக்கும். ட்ரம்ப்போட டீம் இப்ப மெல்ல பேச ஆரம்பிக்குது. ஏலே எங்கால் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு தெரியுமா? ஏன் அப்படின்னா, ரொம்ப பெரிய தாக்குதல்லாம் தாக்கிட்டே இருக்கீங்க, மூச்சு விடாம தாக்கிட்டு இருக்கீங்க, அதனால ஒருவேளை ரஷ்யாவுக்குள்ளேயே தாக்குங்க அப்படின்னு பழையபடி உக்ரைனுக்கு அனுமதி கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதை பத்தி ட்ரம்ப் சிந்திக்கிறாரு அப்படிங்கிறதா. அவர் உங்கள்கிட்ட சொல்லிட்டாராங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல இல்ல அவர் சிந்திக்கிறாரு எனக்கு நல்லா தெரியும்ட்டாங்க. ட்ரம்ப் சிந்திக்கிறது அவங்க வீட்டுக்காரமாக்கே தெரியாது, இவருக்கு எப்படி தெரிஞ்சுன்னு தெரியல. அப்ப திட்டமிட்டு சொல்றார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது மட்டும் கிடையாது, இவர் நேரடியா இப்படி சொல்லிட்டு போக அமெரிக்க ஏஜென்சிகள் இன்னொரு கதையை வெளியிடுறாரு. பேர் சொல்ல விரும்பாத அதிகாரி செய்தியை மட்டும் சொல்லிட்டு போயிட்டாரு. ஜெலன்ஸ்கி ஒரே நமுக்குறாராமா ட்ரம்ப்பை போட்டு. எதுக்கு அப்படின்னா, பாருங்க எப்படிலாம் தாக்குறாங்க, உள்ள மட்டும் தாக்க அனுமதி கொடுத்தீங்க நான் அப்படியே கிழிச்சு புடுவேன் அப்படின்னு. ட்ரம்ப் அதை காது கொடுத்து கேட்டுதான் மறுவேலை பார்ப்பாரு. பேச்சுவார்த்தை அலாஸ்கால வெற்றி. அதை கெடுக்கிறதுக்கு ட்ரம்ப் யோசிப்பாரா அப்படின்னு கேட்டா, நமக்கு தெரிஞ்சு ட்ரம்ப் யோசிக்க மாட்டார். இல்ல இல்ல ட்ரம்ப் ஒரு சைக்கோ, எப்ப வேணாலும் முடிவை மாத்திக்குவாரு அப்படின்னா அது உண்மைதான். அதே சமயம் அமெரிக்காவுக்கு தேவை ஆயுத சந்தை பிஸியா இருக்கணும், அவ்வளவுதான். அது ஆசியால நடந்தா என்ன, ஐரோப்பால நடந்தா என்ன, இல்ல அமெரிக்க கண்டத்துல நடந்தா என்ன, எங்கிட்ட ஆயுத வியாபாரி சமத்தா பிஸியா இருக்கியா, சமத்து பிள்ளையாச்சே நீ தானே எங்களை வாழ வைக்கிற, உங்கூட்டு கம்பெனியில் தானே எங்கூட்டு ஷேர் பூரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசி போய்கிட்டு இருப்பாங்க. அதுக்குதான் இப்ப வெனிசுலாவை நோக்கி படையா கிளம்பி போயிருக்காங்களே. அங்கிட்டு வெற்றியை காமிச்சா கூட ட்ரம்ப்போட பேர் வரலாற்றுல எழுதிரும். எப்படி ஈராக் யுத்தத்துல ஒருத்தர் பேரு, லிபியா யுத்தத்துல ஒருத்தர் பேரு, அதே மாதிரி உக்ரைன் யுத்தத்துல ஒருத்தர் பேரு, இப்ப வெனிசுலா வெற்றி யுத்தத்துலயும் ஒருத்தர் பேரு, அது என் பேரு அப்படின்னு ட்ரம்ப் போயிருவாரு. ஹாப்பியா போயிருவாரு. அமெரிக்கர்களை பொறுத்தவரை வெனிசுலால எண்ணெய் வளம் கொட்டி கிடக்கு, அது நம்ம கைக்கு இருக்குல்ல, அப்புறம் என்ன அப்படின்ட்டு அவனுங்களும் ஹாப்பியா போயிருவாங்க. போய் தோத்துட்டு பொருளாதார இழப்போட திரும்பி வந்தா மட்டும்தான் இவனுங்களுக்கு பிரச்சனை. போகும்போது கத்துவாங்க, இப்படிலாம் போற அமெரிக்க பொருளாதாரம் என்ன ஆகணும். வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னா கடந்து போயிடுவாங்க. சார் அவர் சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்கிறாரு சார், டார்கெட்டை முடிச்சிடுறாயா விட்டு தொலையா அப்படிங்கிற மாதிரி ஆபீஸ் மாதிரியே ஆகி போயிடும் அங்கேயும். அதனால இப்போதைக்கு இதுல you turn போட்டு குழப்பம் பண்றதுக்கு வாய்ப்புகள் கிரவுண்ட் ஜீரோ அப்படின்னே சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா ஆயுத சந்தை பிஸியா இருக்கு. சரி, ராஜாங்க ரீதியில எஸ்சிஓ மாநாடு சிக்ஸரா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு அறிவிப்பு வரல சிக்ஸருங்கிற அப்படின்னு கேட்கக்கூடாது. அமெரிக்கா அதை உத்து பார்க்குது. என்னதான் பார்த்தாலும் இந்த கூட்டத்தை கூட்டி வச்சு அழகு பார்க்கறது யாரு அப்படின்னா அமெரிக்கா தான். காரணம் அமெரிக்காவோட தவறான முடிவுகள் எஸ்சிஓ இப்ப ஸ்ட்ராங் ஆகுது. எஸ்சிஓ மட்டும் கிடையாது, பிரிக்ஸ் ஸ்ட்ராங் ஆகுது. பிரிக்ஸ் மட்டும் கிடையாது, ஊருக்குள்ள இருக்கக்கூடிய அம்புட்டு கூட்டணி ஐரோப்பா அமெரிக்கா பிரசன்ஸ் இல்லாத கூட்டணிகள் பூரா ஒண்ணுக்கு ஒண்ணு ஸ்ட்ராங் ஆகிக்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல அமெரிக்கா எங்கிட்டு வண்டியை திருப்பும்? வெனிசுலா பக்கம் திருப்பி மைலேஜ் எடுப்பாங்க. அது ஆட்டோமேட்டிக்கா அவர்களுக்கு தெரிஞ்ச விஷயம், பிடிச்ச விஷயம். இந்த பக்கம் சீனா பக்கம் தாண்டி மைலேஜை சீனா இந்த கூட்டங்கள் எடுக்காம தடுக்கிறதுக்கு பல கட்ட விஷயங்களை பார்ப்பார்கள். அப்ப உக்ரைனுக்குள்ள you turn போடுவாங்களா அப்படின்னு கேட்டா உக்ரைனுக்குள்ள you turn போட மாட்டார்கள். ஐரோப்பா மட்டும்தான் சதி வேலையை பார்க்கும். அதுக்குதான் இராணுவ ரீதிய அறிக்கைகள் தயாரா கிளம்பி வந்துகிட்டே இருக்குன்னு ரஷ்யா சொல்லுது. இதுக்கு வலு சேர்க்கிற மாதிரி அமெரிக்காவும் பல விஷயங்கள் சொல்றார்கள். அதுல முக்கியமான ஒரு விஷயம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சொல்றது என்ன அப்படின்னா, இந்த பேச்சுவார்த்தை டேபிள போட்டு ஆட்டிக்கிட்டே இருக்கிறது இந்த ஐரோப்பா தலைவர்கள் தான்ட்டாங்க. இதுவரை ஐரோப்பிய யூனியன் பொத்தாம் பொதுவா சொன்னாங்க. இப்ப ஐரோப்பிய தலைவர்கள் தான் இடைஞ்சல் பண்றார்கள். யுத்தம் நிக்கல, கொஞ்சம் கூட இந்த பயலுகளுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனாலதான் யுத்தம் இழுக்குது, நம்ம பேச்சுவார்த்தை வெற்றி அப்படின்னு சொல்லி ட்ரம்போட டீம் அறிவிச்சிருச்சு. அப்ப தெளிவா டைரக்ஷனை காட்டிட்டார்கள். உக்ரைன் யுத்தம் அப்படிங்கிறது முடியும். யாருக்கு ஃபேவரா? ரஷ்யாவுக்கு ஃபேவரா? எதிர்பார்க்காத லெவல்ல ஐரோப்பா இங்க மண்ணை கவ்வும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை.